எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் வந்து நம்ம சுடர் கழுத்தில் தான் தாலி கட்டுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ஒரு பக்கம் மனோகரி வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏதாவது நம்ம ஒன்று செஞ்சே ஆகணும், ஏதாவது ஒன்று பாட்டமாகக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. நீ மணமேடைக்கு போகிறப்ப எப்படி இருந்தாலும் அந்த மதுரைக்காரன் இருக்கானா இல்லையான்னு பார்த்துக்கணுமா, இல்லாட்டி வந்து பிரச்சனையாயிட போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்ப்பா அவனை முன்னாடி தெரியாமல் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான், அவனை விட்டு விலகி வந்துட்டானா அவன் என்ன பண்ணியிருக்கணும், டீசெண்டாக வந்து அப்படியே விட்டுட்டு இருக்கணும், என்ன வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கான், இதெல்லாம் சரி வராதுப்பா, அவன் இருந்தாலும் இருப்பாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம பசங்கள்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நம்ம சுடரால் இந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டவே முடியாதுல்ல, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுடர் ஏன் வந்து ஒரு வாட்டி நானாக உங்கள்கிட்ட அது மாதிரிலாம் பேசினேன், நீங்கள் தான் வந்து என்ன மண்டபத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு அபி, கவின், காவியா, அஞ்சலி நாலு பேரும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சுடர் வந்து இந்துமதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, சுடர் வந்து யாருமே இல்லை, அவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுடருக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. அப்படி இருக்கும்போது எப்படிமா இந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்ட முடியும், நம்ம தான் சுடருக்கு வந்து ஓவராக வந்து பில்டப் கொடுத்துட்டோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ராமையாவும் பசங்களும். அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து இந்துமதி ஆவிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னக்கா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மனசில் என்ன தான் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்களான்னு சொல்லி ஆச்சா புச்சான்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், உனக்கு சொல்லு எழில உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? எழில எனக்கு பிடிக்கும் தான். சரி அப்போனா நீ தான் வந்து பசங்களையும் நல்லா பார்த்துக்க முடியும், எழிலுக்கு நல்ல மனைவியாக இருக்க முடியும், தயவு செஞ்சு வந்து எழில வந்து கல்யாணம் பண்ணிக்க, எழிலுக்கு ரொம்ப வந்து தங்கமான மனசு, அதனால் எழில எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து நான் வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னால் கூட இந்த கல்யாணத்தை எப்படி வந்து நிப்பாட்டுவீங்க? அப்படியே என் வாழ்க்கையில் வந்து அப்புறமேட்டு அடிக்கிற புயலுக்கெல்லாம் யார் காரணமாக இருப்பா? நீங்கள் தானே காரணமாக இருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த திட்டத்தெல்லாம் அப்படியே விட்டுருங்க. நீ கண்டிப்பாக எழிலுக்கு நல்ல மனைவியாக இருப்ப, உன் வாழ்க்கை நல்ல இடத்துல தான் வந்து ஒப்படைச்சிட்டேன்னு எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அக்கா சும்மாவே இருங்கக்கா, இந்த வாழ்க்கையை வந்து முடிவு பண்ண வேண்டியது தான் கடவுள் தான். இப்போதைக்கு மனோகரிக்கும் நம்ம எழிலுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லும்போது இந்துமதி ஆவி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. இதை எப்படி நடத்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நடத்தி வைக்க வேண்டியது இந்த அக்காவோட பொறுப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அப்படியே வந்துட்டாங்க இந்துமதி ஆவி. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. தீபா வந்து பார்க்குறாங்க. தீபாவை பார்த்து வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, நீ தான் வந்து மிச்ச காரியத்தை வந்து சிறப்பாக வந்து செய்யணும். மேடம் நீங்கள் வந்து சூப்பராக வந்து மாஸ் பண்ணுவீங்க, சண்டை போடுவீங்க, அசால்ட்டாக வந்து தூக்கி போட்டு மிதிப்பீங்க, என்னால் இது மாதிரிலாம் செய்ய முடியுமா? நான் என்ன பண்ண முடியும்? மூளை யோசி தீபா, உன்னால் முடியுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப செல்வி வந்து எதுக்கும் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீ சத்தம் போட்டு ஒருத்தர் வந்து பேசி அமுச்சு வச்சுட்டல்ல, அவர் வந்து இங்கே தான் எங்கேயாவது உட்காந்துருக்காங்களான்னு பார்த்துட்டு சொல்லணுன்னே அதே மாதிரி தான் உட்காந்துருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக பார்த்துட்றாங்க போல இருக்குது. இதை வந்து செல்விக்கிட்ட வந்து குடுகுடுன்னு ஓடி போய் வந்து சொல்கிறாங்க மனோகரிகிட்ட. மனோகரிகிட்ட வந்து சொன்னோன்னே அவள் இது மாதிரி தான் உட்காந்துருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ செல்வி நீ என்ன பண்ணுறன்னா ரெட் கலரில் வந்து ஒரு துணியை வந்து வாங்கிக்க, சரியா அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி ஒரு துணியை வந்து வாங்குறதுக்காக வந்து வேக வேகமாக செல்வி வந்து கடைக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கனகவேலு பாட்டி வந்து அப்படியே வந்து மேடைக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. இன்னும் இருபது நிமிஷத்துக்குள்ளே ஸ்டேஜுக்கு வரணுமா அப்படின்னு சொல்லும்போது என் குடும்பப்படி வந்து தாலி கட்டும்போது ஸ்டேஜில் மூஞ்சியெல்லாம் காட்ட மாட்டோம், இது மாதிரி ரெட் கலர் துணியால் வந்து கவர் பண்ணிட்டு தான் வருவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரமாம்மா அந்த துணியை தான் வந்து வாங்குறதுக்காக போயிருக்காங்க. இதான் உன் குடும்பத்தோட வழக்கம்னா நீ வந்து தாராளமாக அந்த துணியை வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, எடுத்துகிட்டு தான் வந்தோம் ஆன்ட்டி, கடைசியில் வந்து எப்படி மிஸ் ஆச்சுன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நேரம் கடத்தாமல் வந்துருங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் தீபா வந்து மாதம் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. தீபா வந்து வந்தோன்னே வந்து அந்த இடத்துல வந்து மாஸ்க் போட்டு வந்திருக்கனால யார் என்ன எதுன்னே தெரில. நீ யார் என்ன எது, என் கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்கியா? என்னது உன் கல்யாணமா? இது உன்னோட கல்யாணம் இல்லை, உனக்கு இப்போ கல்யாணமே நடக்க போகிறதில்ல, முதல்ல உனக்கு அது தெரியுமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க தீபா. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல மனோகரியும் அவங்க அப்பாவையும் ரெண்டு பேரையும் வந்து தூங்க வச்சிடுறாங்க நம்ம தீபா. அந்த இடத்துல உடனே வந்து இந்துமதி ஆவி வந்து கூப்பிட்றாங்க. சுடருக்குள்ளே தானே இருக்காங்க. அவங்க அப்படியே கேஷுவலாக வந்து வந்துடுறாங்க ரூம்குள்ளே. மேடம் அவள் அசந்து தூங்கிட்டு இருக்கா, அவளோட காஸ்டியூமை நீங்கள் எடுத்து மாற்றிக்கங்கன்னொன்னே அப்படியே சட்டு சட்டுன்னு வந்து மாற்றிடுறாங்க. ஒரு பக்கம் முக்காடை போட்டுட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கனகவேல் பாட்டி வந்து இன்னும் ரெண்டு பொண்ணுங்களும் தான் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம சுடருங்கிற விஷயம் வந்து யாருக்குமே வந்து தெரியவே இல்லை. இந்து வந்து என்ன யோசிச்சாங்கன்னா, அவங்க ரெடி ஆகிறப்ப வந்து சுடர் இப்போ உன் கழுத்தில் இருக்கிற தாலி வந்து எழில் தான் கட்டினாரு, அது எனக்கு தெரியும். ஆனால் இந்த தாலி வந்து அவர் உன் மேலே வந்து ஆசைப்பட்டெல்லாம் கட்டல, தூக்கி போடுறப்ப வந்து விழுந்துச்சு, அதனால் இனிமேல் இந்த தாலி உனக்கு வேணான்னு சொல்லி அந்த ஸ்டேஜுக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து அந்த தாலியை வந்து கழட்டி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவியை இப்போ வந்து தாலி இல்லாமல் தான் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. மணமேடையில் முக்காடு போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து மனோகரியோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஆனால் என்னென்ன ஆச்சு இப்போ, இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லையே. ஆமாண்டா எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. கெட்டப்லாம் பார்த்தா நிச்சயம் வந்து இது மனோகரியாக இருக்க வாய்ப்பே இல்லை. இருப்பினும் வந்து தாலி கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து இது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிரும்ல, முக்காடு எடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அதுக்கு முன்னாடியே எடுத்தா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லும்போது, டேய் நம்மளால் யாருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுடா, எப்போதும் வந்து நம்ம தொழிலுக்கும் நியாயம் தர்மம்னு இருக்குப்பா, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். யாரோ ஒரு கல்யாணமாக இருந்தால் நம்ம போய் நிப்பாட்டினா அது சரி வருமா, அவங்க மனசு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால கல்யாணம் நின்று போச்சுன்னா கஷ்டம் தானே. அதனால் இது மனோகரியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கோவப்பட்டு பேசுகிறோம். இது மனோகரி கல்யாணம் இல்லைன்னா இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி வச்சுட்டு நம்ம மாட்டுக்கும் போக வேண்டியதான். சரிண்ணே சூப்பர் பாலிசியாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரியோட ஹஸ்பண்டெல்லாம். அப்பன்னு பார்த்து எழிலுக்கு வந்து தாலி கட்ட மனசே வரல போல இருக்குது. அந்த இடத்துல ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்துமதிக்கு தாலி கட்டுறதே வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் வந்து இந்துமதி தானே உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது போல இருக்குது.
ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க என்னையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு நான் நல்ல வாழ்க்கையை தான் வந்து அமைச்சு தரேன். சுடரை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுப்பீங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதியாவே. பசங்க நாலு பேர் ப்ளஸ் ராமையா மூணு பேர் வந்து அப்படியே அப்செட் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அஞ்சலிலேருந்து எல்லாரும் ராமையா பாத்தியா, சுடர் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தோம், கடைசியில் வந்து எதுவுமே ஆகாமல் போயிடுச்சு. மனோகரி தான் எங்களுக்கு அம்மாவா, இனிமேட்டு அவள் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன செய்வாளோ எது செய்வாளோ சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. பசங்கள்லேருந்து எல்லாரும் யாராலையும் எதுவும் மாற்ற முடியாதுமா, அதுதான் உண்மை, இதுதான் நடக்கணுன்ட்டு இருந்தா எப்படி இதெல்லாம் மாற்ற முடியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமையா. ஆனால் எனக்கே கொஞ்சம் வருத்தமாக இருக்கே, நம்மளாம் எப்படி தான் இனிமேட்டு வீட்டில் வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரில. எதுவாக இருந்தாலும் வந்து நாலு பேரும் பிரியாமல் ஒத்துமையாக இருங்க, அதுதான் உங்களுக்கான பலமே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ராமையா. ஒரு பக்கம் இந்துமதியாவி வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இன்னொரு வாட்டி என் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறீங்க, இதை கண்குள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து முகூர்த்தத்துக்கு வந்து நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாட்டையும் வந்து இந்த ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்து அந்த தாலி வந்து தட்டோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆச்சதே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும். இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே நீ தான்ப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வரப்போகுது. எழில் வந்து எப்படி இருந்தாலும் வந்து தாலி கட்டிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபேன் காற்றுல எப்படி இருந்தாலும் அந்த முக்காடு வந்து அது வந்துடும். வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம இந்துமதி ஆவி எப்படி தான் சமாளிக்க போகிறாங்கன்னா அல்டிமேட் ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க.